ஐ ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம நம்மளுடைய சேனலில் கனவுகள் வர்றது அப்படிங்கிறது சகஜமான ஒரு விஷயம் ஒவ்வொருத்தருக்கும் நைட்டில் தூங்கும் பொழுது ஏதாவது கனவு வரும் சிலருக்கு அந்த கனவு ஞாபகம் இருக்கும் சில பேருக்கு அந்த கனவு என்ன வந்தது அப்படின்றதே தெரியாது ஞாபகம் இருக்காது இந்த மாதிரி கனவுகள் பலவிதம் இருக்குது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கனவு வரும் ஒரு சிலருக்கு வீடு கட்டுற மாதிரி கனவு வரும் ஒரு சிலருக்கு யாரோ நம்மளை துரத்துகிற மாதிரி கனவு வரும் நம்ம பயந்து போகிற மாதிரி கனவு வரும் இந்த மாதிரி கனவுகள் பலவிதமாக இருக்கும் கனவுகள் வர்றது சகஜமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா அதே மாதிரி எந்தெந்த கனவுகள் வந்தால் பணம் வந்து நமக்கு வரும் எந்தெந்த கனவுகள் வந்து ஆபத்தானது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் பொதுவாகவே பகல் கனவு பழிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க பகல் நேரத்தில் நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்தில் கனவு வந்து அது பழிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி அதிகாலையில் வர கனவு நிச்சயம் பலிக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கையாக இருக்குது அதே மாதிரி கனவு அப்படிங்கிறது உண்மையிலே நடக்கிற மாதிரியே இருக்கும் நம்ம லைவாக பார்க்குற மாதிரியே நம்ம நமக்கு அந்த கனவு வரும் எந்தெந்த கனவுகள் நமக்கு நன்மை தரும் எந்தெந்த கனவுகள் நமக்கு வந்து கெடுதலை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த சமயத்தில் பல சாஸ்திரங்கள் இருக்குது அதில் சாஸ்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது அதில் கனவு குறித்தும் அதனுடைய பலன்கள் குறித்தும் சொல்லப்பட்டிருக்கு எந்த கனவுகள் என்ன பலன் எந்த நேரத்தில் வரக்கூடிய கனவுகள் பளிக்கும் போன்ற விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கு எப்படிப்பட்ட கனவுகள் நமக்கு கெடுதலை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில் செய்யக்கூடிய செயல்கள் சூழல்களை ஒட்டி நமக்கு கனவுகள் வரும் அப்படிங்கிறது உளவியல் நிபுணர்களுடைய கருத்து ஆனால் நம்மளில் பல பேருக்கு சம்மந்தமே இல்லாமல் கனவுகள் வரும் பிரம்மாண்டமான கனவுகள் வரும் இந்த மாதிரி யோசிச்சு கூட பார்க்க முடியாத கனவுகள் புதுசு புதுசாக நமக்கு வந்து வரும் அதில் ஒரு சில கனவுகள் நமக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய கனவுகளாக இருக்கும் ஒரு சில கனவுகள் நமக்கு பயத்தை ஏற்படுத்தும் யாராவது நம்மளை துரத்துகிட்டே வந்து நம்மளை கையை பிடிச்சி இழுக்கிற மாதிரி தள்ளுற மாதிரி கொல்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் கனவு வந்துட்டு நம்மளுக்கு பயம் வரும் இல்லையா முதல்ல நல்ல கனவுகள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்துடலாம் ஒரு விவசாயி நிலத்தை ஒழுவது மாதிரி கனவு வந்ததுன்னா உங்களுடைய வருமானம் பெருகி சேமிப்பும் அதிகரிக்கும் அப்படின்னு அர்த்தம் அதே மாதிரி வானவில் உங்களுடைய கனவுல வானவில் வந்தால் உங்களுடைய செல்வாக்கும் செல்வமும் அதிகரிக்கும் நம்மளுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம் நிலாவை உங்களுடைய கனவுல நீங்கள் பார்த்தீங்கன்னா தம்பதிகளுக்கு இடையில் நெருக்கம் அதிகமாகும் அப்படின்னா ஒன்று ஒன்றுக்கு மேம்பட்ட நட்சத்திரங்கள் நம்மளுடைய கனவில் வந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம் திருமணம் ஆகாத யாரோ ஒருவருக்கோ அல்லது அவருக்கோ பாம்பு தீண்டி ரத்தம் வர்ற மாதிரி கனவு வந்தால் அவருக்கு விரைவில் திருமணம் நடக்கு அப்படின்னு அர்த்தம் திருமணம் ஆனவராக இருந்தால் அவருக்கு செல்வம் வந்து சேரும் அப்படின்னு அர்த்தம் ஆசிரியர் பாடம் நடத்துற மாதிரி நமக்கு கனவு வந்தது அப்படின்னா நம்ம நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே நமக்கு நடக்கும் அப்படின்னு அர்த்தம் அதே மாதிரி கனவுல தெய்வங்கள் வந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்துடலாம் உங்களுடைய கனவுல தெய்வங்கள் வந்தா உங்களுக்கு பணம் பாராட்டுகள் குவியும் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு புதையல் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னும் அர்த்தம் கடவுளு கடவுளுடைய திருமண கோலத்தை கடவுளுக்கே திருமணம் ஆகிற மாதிரி நமக்கு கனவு வந்தது அப்படின்னா உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல மதிப்பு கிடைக்கும் அப்படின்னும் உங்களுக்கு வர்ற ஆபத்துகள் நீங்கி நல்லது நடக்கும் அப்படின்னும் அர்த்தம் உங்களுடைய நண்பர் இறந்தது போல் கனவு வந்துச்சு அப்படின்னா அந்த நண்பனுடைய ஆயுள் கூடும் அப்படின்னு அர்த்தம் இறந்தவங்க உங்களுடைய கனவுல வந்தால் உங்களுக்கு பொருளும் உடல்நலமும் வந்து சேரும் இறந்தவங்க உங்ககிட்ட பேசுகிற மாதிரி கனவு வந்தால் உங்களுக்கு அதிகாரம் லாபம் உயர்வு நிச்சயமாக கிடைக்கும் இறந்தவர்களுடைய சடலம் இறுதி ஊர்வலத்தை பார்க்குற மாதிரி நம்மளுக்கு கனவு வந்தது அப்படின்னா சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் மனிதர்கள் மட்டும் இல்லாமல் விலங்குகள் நம்மளுடைய கனவுல வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம் உங்களுடைய கனவுல மீன் ஆமை தவளை போன்ற நீர்வாழ் உயிரினங்கள் வந்ததுன்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளும் கவலைகளும் விலகிடும் மயில் குயில் வானம்பாடி போன்ற பறவைகள் நம்மளுடைய கனவுல வந்தால் தம்பதிகளுக்கு இடையில் நெருக்கமோ அன்போ அதிகரிக்கும் அப்படின்னு அர்த்தம் அதே மாதிரி குதிரை கழுதை மாடு போன்ற கால்நடைகள் உங்களுடைய கனவில் வந்தால் வழக்குகள் சாதகமாக முடியும் நம்ம ஏதாவது கேஸ் போட்டிருக்கோம் அந்த கேஸ் நமக்கு ஜாத் சாதகமாக வரும் அப்படின்னு அர்த்தம் அதே மாதிரி பெரிய அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வரும் அப்படின்னு அர்த்தம் கெட்ட கனவுகள் வந்தது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்துடலாம் நம்ம பசு மாடு நம்மளை விரட்டுற மாதிரி நம்ம கனவுல வந்தால் உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படும் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு நோய் பாதிப்பது போல் கனவுல கண்டா உங்களை நண்பர்கள் உங்களை ஏமாத்துவாங்க அப்படின்னு அர்த்தம் யாராவது அடிபட்டு ஊனமானது போல் நம்மளுக்கு கனவு வந்தது அப்படின்னா உங்களுக்கு மோசமான செய்தி வந்து சேரப்போகுது அப்படின்னு அர்த்தம் யாராவது மொத்தமிடுற மாதிரி உங்களுக்கு கனவு வந்தால் உங்களுடைய செல்வாக்கு சரிய போகுது அப்படின்னு அர்த்தம் உங்களுடைய பணம் விரயமாக போகுது நீங்கள் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் மாட்ட போறீங்க அப்படின்னு அர்த்தம் நிர்வாணமாக இருப்பது போல் கனவு வந்ததுன்னா உங்களுக்கு அவமானம் தேடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம் குதிரிலேருந்து நீங்கள் விட விடுவது மாதிரி கனவு வந்தால் வறுமை ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு ஏதோ கஷ்டம் கொடுக்க போகுது அப்படின்னு அர்த்தம் சமையல் செய்வ மாதிரி நம்மளுக்கு கனவு வந்தால் உங்களுக்கு அவமானம் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம் அதே மாதிரி முட்டை சாப்பிட்ற மாதிரி கனவு வந்தால் நம்மளுடைய பொருளாதாரம் வந்து பாதிப்படையும் அப்படின்னு அர்த்தம் யாராவது உங்களை துறத்துகிற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா வாழ்க்கையில் உங்களுக்கு பயம் அல்லது கவலை ஏற்படுத்துகிற ஏதோ ஒன்றுலேருந்து நீங்கள் ஓடிடுறீங்க அப்படின்னு அர்த்தம் பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு பதிலாக அதுலேருந்து ஓடி போகிற தன்மை உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் தீர்க்கப்படாத கவலை மற்றும் பயம் அடிக்கடி துரத்துகிற மாதிரி உங்களுக்கு கனவு வந்தது அப்படின்னா அதுக்கு வந்து அச்சுறுத்தலை அடையாளம் காண முடியாமல் பயந்துட்டு நீங்கள் ஓடுறீங்க அப்படின்றது பயத்தோடு நீங்கள் போராடுறீங்க அந்த அந்த பயம் தாங்க முடியாமல் நீங்கள் ஓடுறீங்க அப்படிங்கிறது குறிக்கும் குறிக்கும் வேலை தொடர்பான மன அழுத்தத்தோடு இந்த கனவுகளுக்கு நம்மளோ நமக்கும் தொடர்பும் இருக்கலாம் பின்தொடரப்படுகின்ற உணர்வு மற்றும் பயம் இது எல்லாமே நம்மளுடைய வேலை பலு அதே மாதிரி நம் நம் இந்த டைமுக்குள்ளே நம்ம முடிக்கணும் அப்படிங்கிற ப்ரெஷரு அதே மாதிரி உங்களுடைய கஸ்டமர்ஸை பாதிக்கிற தன்மைகள் இது எல்லாமே நம்மளுக்கு கனவாக வந்து யாரோ நம்மளை துரத்துகிற மாதிரி நம்மளுக்கு கனவு வரும் தன்னை ஃபாலோ பண்ணுற மாதிரியே கனவு வரும் அவங்க வந்து அவங்களோட யாருன்னு நமக்கு தெரியாது ஆனால் யாரோ நம்மளை ஃபாலோ பண்ணி வராங்க அப்படின்ற மாதிரி கனவுகளும் வரும் அடக்கப்பட்ட உணர்ச்சிகள் அல்லது எண்ணங்களை குறிக்குது நம்மளுடைய ஆழ் மனசுக்குள்ளே நிறைய கவலைகள் வச்சுட்டுருப்போம் அதை வெளிப்படுத்துகிற மாதிரி தான் இந்த கனவுகள் வந்து நம்மளுக்கு அமையும் இந்த மாதிரியான கனவுகள் தொடர்ச்சியாக வர்றது தீர்க்கப்படாத பிரச்சனைகளை எதிர்கொள்கிற ஆள் மனசில் முயற்சிகளை வந்து வெளிப்பாட்டை உணர்த்துது நம்மளுடைய மனசில் இருக்கிற பிரச்சனைகள் கவலைகள் இது எல்லாமே வந்து யார்கிட்ட சொன்ன சொல்லணும் அப்படின்னு தோணும் அதுக்கான அறிகுறி தான் இந்த கனவு இந்த மாதிரி கனவுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி கனவு வந்ததுன்னா நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிறது நல்லது அந்த மாதிரி அலாட்டாக இருந்து நம்மளுடைய கவனமாக நம்மளுடைய நம்மளுடைய வேலைகளை நம்ம செஞ்சோன்னா கனவு வந்தால் கூட அதில் பாதிப்பு இருந்தால் கூட அதுலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கான ஒரு வழி கிடைக்கும் நம்ம தான் வந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் நன்றி